இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
IBC Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு 12 ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர் வந்து ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக 3 ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு 8ஆம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு 6ஆம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக 12 ராசிகளுக்கும் பார்ப்போம். மே மாதம் முதல் வாரத்தில் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியான குரு பகவானுடைய பலாபலன்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த காணொலியில் நாம் மேஷ ராசிக்கு பார்க்க போகிறோம். முதல்ல நீங்கள் சந்தோஷப்படுங்க. முதல்ல நீங்கள் சந்தோஷப்படணும். காரணம், இதனால் வரை உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் ஜென்ம குருவான குரு பகவான் இப்போ உங்கள்கிட்ட விலகிட்டார். ஸோ இப்போ அவர் விரயஸ்தானத்துக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமா வராரு. ஸோ ரிஷபராசியிலிருந்து மேஷராசி குரு பகவான் இருக்கின்ற ராசிக்கு 12ஆம் இடமா வந்துட்டார். ஸோ வந்து உங்களுக்கு இப்போ வந்து அவர் வந்து உங்களுக்கு விரயசனியாக வராரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு முதல் ரிலீஃப் ஆக போகுது. ஸோ ராசி மண்டலத்தின் முதல் ராசியும் நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரமான முதல் 30 பாகை கொண்ட ராசி நட்சத்திர ராசியும் 0 முதல் 13 டிகிரி வரை கொண்ட அஸ்வினி நட்சத்திரத்தை முதல் அஸ்வினி 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அதே போல பரணி 1, 2, 3, 4 பாதங்கள், அதே போல கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆகிய 9 பாதங்களில் பிறந்த பலன்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து 12 ராசிகள், அதாவது மொத்தம் இருக்கக்கூடிய 3 ராசிகளில் பிரித்து நம்ம பலன் பார்ப்போம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்துக்கு பார்ப்போம். ஸோ மேஷராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி கேது பகவான், அஸ்வினியினுடைய நட்சத்திரம் அதிபதி கேது பகவான், அவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு போகிறார். ஸோ ஜென்மத்தில் நின்ற குரு பகவான் கடந்த ஓராண்டுகளாக உங்கள் வாக்குஸ்தானத்திற்கு, தனஸ்தானத்திற்கு, உங்கள் ராசியிலிருந்து வாக்குஸ்தானம் தனஸ்தானத்திற்கு 2 மே 2024 முதல் 12 மே 2025 வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் நின்று நட்பு நிலை பலன்களை தரப்போகிறார். இதுவரை இருந்த பலன்கள் ஒரு ஆவரேஜான பலன்கள்னு சொல்கிறத விட பிலோ ஆவரேஜாக தான் இருக்கும். பட் இப்போ நல்ல ஒரு பலன்கள், குட் பலன்கள், நல்ல பலன்கள் ஏற்படும். ஸோ இதுவரை நடந்தவைகள் யாவும் சிறப்பாக இல்லை என்றாலும் இனி நடக்கக்கூடிய காலங்கள் சிறப்பாக இருக்கும். முன்கோபத்தை கட்டுப்படுத்த தவறினால் மட்டுமே சில தொந்தரவுகள் வரும். முன்கோபத்தை கண்ட்ரோல் செய்தால் இந்த காலம் அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். ஞானக்காரகன் மோட்சக்காரகன் தன்மை கொண்ட ராசி அதிபதியின் சுபரன் தன்மையான சிறந்த பண்பு உங்களுக்கு உண்டு. ஒப்பற்ற ஆற்றல், செயல் திறமை கொண்ட நீங்கள் காலத்தில், அதாவது மேசராசியில் பிறந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா 20 வயசுல அவங்களுடைய பக்குவம் ஒரு மாதிரி இருக்கும், 25 வயசுல ஒரு பக்குவம் இருக்கும், 30 வயசுல ஒரு பக்குவம் இருக்கும். இது எல்லாமே பொதுதானே நீங்கள் கேட்கலாம், அப்படி கிடையாது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்கள், அதாவது கேதுவோட நட்சத்திரமான அஸ்வினி மகம் மூலத்தை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஏஜாக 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 அவங்களுடைய அனுபவம் அதிகமாக இருக்கும். பட்ட தீட்ட தீட்ட தங்க வைரத்தினுடைய மதிப்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கடந்த ஓராண்டு காலமாக சில முன்கோபத்தின் காரணமாக பொருளாதாரத்தில் சில தவறான முடிவுகள் எடுத்து பொருளாதாரத்தில் பெரிதாக சேமிக்க முடியாது. பல வழிகளில் செலவுகள் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஒன்றாயிருக்கும். உற்றார் உறவினர் நண்பர்கள் மத்தியில் இனி வரக்கூடிய அடுத்த ஓராண்டு காலம் மதிப்பு மரியாதை கூடும். சகோதர வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஜீவன பாவத்தை தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ஜீவன பார்வை பார்க்கறதுனால பொருளாதாரத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான மகரத்தை குரு பகவான் பார்க்கிறார். இது உங்களுடைய தொழில். இந்த மேஷராசி அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆண்டாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவரின் குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. தலையிடாமல் இருக்கும் பட்சத்தில் பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். குடும்ப ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை கட்டுப்படுத்த வேண்டும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்தி கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். இந்த காலகட்டத்தில் அஸ்வினியில பிறந்தவர்களுக்கு ஞாபக மறதி அதிகமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் வந்து இரவு நேரத்தில் படிக்கிறத வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன் இரவு நேரம்னா நீங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு உடைய நட்சத்திரம். ஸோ பாம்பு இரவில் தான் வெளியில் வரும் இறை தேடுறதுக்கு. பகலில் நீங்கள் அதிகமாக பார்க்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இரவு நேரத்தில் படிக்கும் பொழுது வெற்றிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அடுத்தவர்களுக்காகவும் அடுத்தவர்களை நம்பியும் உங்கள் உழைப்பை வீணடிக்காமல் உங்களுடைய உழைப்பை நீங்களாகவே உங்களுக்காகவே செய்து வாருங்கள். எதிர்வரும் காலங்களில் லாப நஷ்டங்களை ஆராய்ந்து செயல்படுவது நல்லது. ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 80 விழுக்காடு நல்ல பலன்கள் ஏற்பட போகிறது. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 1, 2, 3, 4 பாதங்கள். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய நட்சத்திரம். ஸோ மேச ராசியில் 13 டிகிரியில் 13.20 டிகிரியிலிருந்து 26.40 டிகிரி வரை கொண்ட பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி மேஷ ராசி, அது செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாயினுடைய ராசி, நட்சத்திரம் பரணி, சுக்கிரன் நட்சத்திரம். அதனால இந்த பரணி நட்சத்திரத்தை பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இவர்கள் எப்பவுமே கணவன் மனைவியோட அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. ஏன்னா ராசி செவ்வாய், நட்சத்திரம் சுக்கிரன். இந்த செவ்வாய் சுக்கிரன் இவங்களுடைய ஜாதகத்தில் இல்லைனாலும் இவங்களுடைய நட்சத்திர ரீதியாகவே இருக்குது. இதன் பொருட்டு பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ள எவ்வளோ சண்டை வந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. 7 மணி வரைக்கும் சண்டை இருந்தாலும் 8 மணிக்கு மேலே கட்டில் சமாதானம் ஆகிடும். அந்த மாதிரி அதிகமான கஜகஜா குஜு குஜால இருக்கக்கூடிய ஒரு சர்வே எடுத்து பார்த்தா அதில் பரணி நட்சத்திரக்காரங்களாம் 100 out of 100 இருக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகமாக இருக்கும். ஸோ பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 1, 2, 3, 4 பாதங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சென்றிருக்கிறார். இதன் காரணமாக பொருளாதாரங்கள் சிறப்பாக இருக்கும். ஸோ சிவந்த கோபங்கள் கொண்ட ரிஷபராசி மேசராசிக்காரர்கள்லாம் கூட ரிஷபத்திற்கு சென்ற குரு பகவான் உங்களுக்கு பக்குவத்தை கொடுப்பார். அடுத்த ஓராண்டு காலம் தன் சுயத்திற்காகவும் அமைதியாக மற்றவர்களிடம் பொறுமையாக காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். கடந்த கால நிகழ்வுகள் எல்லாம் சரியாக இல்லை என்றாலும் அந்த அனுபவத்தை வைத்து இந்த காலத்தில் வெற்றிகள் பெறுவீர்கள். எப்போதும் எல்லாவற்றிலும் செயல்பட வேண்டும் என்ற மிக துல்லியமான உறுதியுடன் இருந்த நீங்கள் வாக்குவன்மை, நேர்மை, தூய்மை துணிகளுடன் குடும்ப நிர்வாகத்தை பேணி காத்து வருவீர்கள். தனவரவு பல வகைகளில் தாராளமாக இருக்கும். அதே சமயத்தில் காற்றை போல் சென்று வேகமாக இருப்பீர்கள். இருப்பை தக்க வைத்துக்கொள்ள சில விஷயங்களை உங்களுடன் ரகசியமாக வைத்துக் கொள்வது நல்லது. சுப நிகழ்ச்சிகள் மூலமாக சுப செலவுகள் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதாவது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு இருக்காரு. குரு இருக்கின்ற ராசிக்கு 12ஆம் இடம் என்ன? எனவே இது வந்து விரய குரு கிடையாது. கணக்குப்படி பார்க்கும் பொழுது இது விரய குருன்னா மிதுனத்துக்கு தான். பட் உங்களுக்கு அதுக்கு நிகரான நல்ல செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உடல்நலில் கவனம் கொள்வது சிறப்பு. இயற்கை சுபரான குரு பகவான் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் வீடான குடும்ப பாவம் என்பதால் குடும்பத்தில் அடுத்தவர்களுக்கு தலையீடுகள் கூடுதலாக இருக்கக்கூடாது. ஸோ அடுத்தவங்க விஷயத்தை நீங்கள் வந்து அடுத்தவங்க விஷயத்தை அடுத்தவங்க பேச்சை கேட்டு வீட்டில் ஒரு விஷயம் செய்யக்கூடாது. சகோதர ஒற்றுமை ஓங்கும். விருந்து உபசரிப்பு கேளிக்கை விஷயங்களில் போய் பர்சனலான விஷயங்கள் வளவளன் லூஸ் டாக்ஸ் எல்லாம் பண்ணாமல் இருப்பது நல்லது. வீடு மனை வாங்க எதுவாக இருந்தாலும் தருணம் இது. தந்தை வழி உறவினரிடம் விரோத போக்கு ஏற்படும். நிதானம் இழக்காமல் பொறுமையை கடைபிடித்து கடமையை சரிவர செய்வீர்கள். ஜீவனபாவத்தை பொறுத்த வரைக்கும் சுபராகிய தனக்காரகன் பார்வையிடும் பொழுது மேலும் சிறப்பு தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு என எல்லாம் சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் அனைவரும் கவரும் விதமாக பேசி பழகி தன் காரியத்தில் கணக்கச்சிதமாக செய்து கொள்வதை உங்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். உங்கள் பேச்சில் அடுத்தவர்களின் மனம் வெண்ணெயை விட வேகமாக கரைந்து பணிச்சுமைகளை இன்பச் சுமையாக மாற்றுவீர்கள். திருமணமாகாத பரணி நட்சத்திரக்கார பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 2ஆம் இடத்திற்கு குரு பகவான் போகின்ற காலம் குரு பலன் வருகிறது. இதன் பொருட்டு அதிகமான வரன்கள் வரும். வரக்கூடிய வரனை குறை சொல்லாமல் பெண்களாக இருந்தால் மாப்பிள்ளைக்கு சொட்டை இருக்குது, தொப்பை இருக்குது, குண்டா இருக்கான், பல்லு சரியில்லைன்னு குறை சொல்லாமல், ஆண்கள் பொண்ணுக்கு பல்லு சரியில்லை, உயரமாக இருக்குது, வெள்ளை முடி இருக்குது, வயதான மாதிரி இருக்குது, இப்படி குறை சொல்லாமல் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு யோசித்து பார்த்து வரக்கூடிய வரனை குறை பார்க்காமல் ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக இந்த டைமில் திருமணத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. மேலும் பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் பூராடம் இருக்கின்றது. இதன் காரணமாக பூராடத்தை கேது பகவான், அதாவது கேது பகவான் இருக்கின்ற கார்னர் சொல்லுவாங்க, கேந்திரஸ்தானத்தில் வந்து இந்த பூராடம் அமைகிறது. இப்போ குரு வந்து 8ஆம் பார்வை மறைகிறது. இதன் காரணமாக பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மர்ம உறுப்பில் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது சீல் வர்றது, கொப்பளை வர்றது, சூட்டு கொப்பளை வர்றதெல்லாம் வரும். ஸோ வந்தால் இமீடியட்டாக டாக்டரை பாருங்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதி ஜென்மத்தில் இருப்பதால், அறிவுக்கு அதிபதி ஜென்மத்தில் இருக்கிறதுனால் இந்த காலத்தில் முயற்சி திருவினையாக்கும். மாணவன் நினைத்தால் செய்து காட்டுவான் என்ற விதம் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். போட்டித் தேர்வுகளில் எழுதி வெற்றிகளை பெறுவீர்கள். அரசு போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் சரி, இல்லை பரணி நட்சத்திரக்காரர்கள் நீட் எழுதுறதா இருந்தாலும் சரி, இந்த டைமில் நீட்டாக பாஸ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசியலில் சாணக்கியன் என்றால் அது உங்களுக்கு பொருந்தும். யாரை எங்கே வைப்பது என்று மிக துல்லியமாக எடை போட்டு அரசியல் சதுரங்கத்தை காய் நகர்த்துவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த தேர்தலில் பரணி நட்சத்திரக்காரங்க யாரா இருந்தாங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை பொறுத்தவரை 26.40 பாகையிலிருந்து 30 பாகை வரைக்கும் இருக்கின்ற கடைசி நட்சத்திரம், மேஷராசியில கடைசி நட்சத்திரம், சூரியனோட நட்சத்திரம். இவர்கள் சூரியன் செவ்வாய் இணைவு கொண்டவர்கள். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் மேசராசி 1ஆம் பாதம், அதாவது கிருத்திகை 1ஆம் பாதம் மேசராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஹீட் பாடியாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இவங்களுக்கு ஹீட் பாடியாக இருப்பாங்க, பித்த உடம்பாக இருக்கும். ஸோ மேசராசி கிருத்திகை முதல் பாதம் கொண்டவர்கள் இந்த ராசியின் சூரிய உச்சம் பலம் பெறுவதும் ஆட்சி பெற்ற செவ்வாய் என்பதால் இந்த நட்சத்திரம் கொண்ட நீங்கள் எப்போதும் எதிலும் எல்லாவற்றிலும் முதன்மையுடன் விளங்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். தான் என்கின்ற எண்ணமும் இவர்களுக்கு இருக்கும். தான் நினைத்ததை சாதித்து விட வேண்டும் என்ற விடாமுயற்சியுடன் எப்போதும் விளங்குபவர்கள். செயல்களில் சுறுசுறுப்பு, நேர்மை, சமயோசித்த புத்தி நடந்து கொள்வது, எல்லோரிடமும் லகுவாக பேசி பழகி உறுதியுடன் திடபுத்தியுடன் செயல்படுவது உங்களுக்கு பிடித்த குணம். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்கின்ற முதுமொழி போல உங்களுக்குள் உங்களின் முன்கோபமே எதிரியாக இருக்கும். ஏன்னா ஒரு நெருப்பு இருந்தால் பரவாயில்ல, ரெண்டு நெருப்பு, செவ்வான்ற ஒரு நெருப்பும் சூரியன்ற ஒரு நெருப்பும், அது உச்ச நெருப்பு. இப்போ ஸ்டவ் அடுப்பு இருக்குது, 1 point, 2 point, 4 point, 5 point, அதில் 5 பாயிண்ட் தான் மேசம் உச்சம். ஸோ அந்த குணம் இருக்கக்கூடிய நகர்கள் உங்களுக்கு முன்கோபத்தால் நிறையா வாய்ப்புகள் இழந்துக்குவீங்க. முன்கோபத்தின் காரணமாக நிறைய எதிரிகளை உருவாக்கிக்குவீங்க. உங்களுடைய துர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடம் இரு நிழல் கோள் என்று உங்களுக்கு தவிர்க்க முடியாத சில இடர்பாடுகளை, சோதனைகளை வீண் விரயமாக தருகிறது. ஒன்று 6ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல ராகு. திடீர் பயணத்தால் பொருளாதார இழப்பு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய முயற்சிகளை சற்று யோசித்து பொறுமையாக செய்வது நல்லது. அடுத்த 1.5 ஆண்டு காலம் பொதுவாக மேசராசிக்கு சிறப்பாக இருந்தாலும் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள் ஒத்தி போடுவது நல்லது. தொழில் முன்னேற்றம், நற்பலன்கள் ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு கிடைக்கும். ஜென்மத்தை அதாவது ஜென்ம ராசியை பாவர் பார்வையிடுவதும், தனக்காரகன் தனபாவத்தில் அமர்ந்து ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஷ்டம பாவங்களை பார்வையிடுவதும் சிறப்பு தரும் விதமாக கருத முடியாது. புதிய புதிய பிணிகள் உங்களுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடன் இருப்பவர்களை மறைமுகமாக பாதகமான செயல்களில் செய்ய வருவது கௌரவத்தை குறைக்கும். உங்களுடன் வேலை செய்பவர்களே, உங்களிடத்தில் வேலை செய்பவர்களே தனியாக கடை போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யார் உங்கள் உடல் உறுப்புகள் முழங்கால் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உணவு கட்டுப்பாடு வேணும், இல்லைன்னா இந்த டைமில் உடல்நலம் வெயிட் அதிகமாக போடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கிருத்திகை நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் சட்டென உணர்ச்சி வயப்பட்டு வார்த்தைகளால் தகாத சொற்களை உபயோகப்படுத்தி திருமண உறவில் காயத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். கணவன் மனைவிக்குள் 1000 சண்டை இருந்தாலும் அதை பெற்றோரிடத்தில் சொல்லாமல் இருப்பது நல்லது. கட்டுப்படுத்திக் கொள்வதன் மூலமாக உங்களுக்கு பல முன்னேற்றங்களை காண இயலும். அடுத்தவர் குடும்ப விஷயத்தில் அதிக அக்கறை கொண்டு உதவிகள் செய்து வந்தாலும் அதன் மூலம் சில அவப்பெயர்கள் ஏற்படும். சுய கௌரவம் பங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளிடத்தில் அன்பை காட்ட தவற மாட்டீர்கள். உத்தியோகத்தில் நெருக்கடி, சலிப்பு, வெறுப்பு, பணிச்சுமை, இடமாற்றம் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முரட்டு பிடிவாதம், வீண் வம்புகளை ஏற்படுத்தி கொள்ளாமல், அலட்சியம், கல்வியில் கவனம் இல்லாமல் இருந்தால் இந்த டைமில் நிறையா மார்க், அதாவது 98 மார்க் 97 மார்க்கில் வந்து வாய்ப்புகள் போயிடும். 50 மார்க் பாஸ் ஆகிற இடத்துல 47 மார்க் 48 மார்க் பாஸ் ஆக ஃபெயில் ஆகிடுவீங்க. மனசு ரொம்ப வருத்தப்படும். கொஞ்சம் கவனமாக காலையில் படிச்சிருந்தா இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கலாமே, ஏன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. ஸோ இந்த டைமில் அலட்சியம் இல்லாமல் இருங்கள். கல்வியில் கவனம் சிந்தாமல் சிதறாமல் அக்கறையுடன் எதிர்கால கனவுகளுடன் படிப்பில் முழு முயற்சியை கையாள்வது நல்லது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் துதிபாடிகளுக்கு கட்டுப்பாடு, சுய சிந்தனை தவறவிடுவது வருங்கால வாழ்க்கையில் கேள்விக்குறியாக்கிவிடும். இந்த டைமில் வந்து யாரையும் நம்பாதீங்க. இந்த டைமில் உங்கள் கூட இருக்கணும் முழுசாக நம்பாதீங்க. உங்கள் திட்டங்களை நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன்னு சொல்லாதீங்க. பொதுவாக மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு சனீஸ்வரர் ஒவ்வொரு வீட்டு பக்கத்தில், நான் சொல்கிறது எல்லா நட்சத்திரத்துக்கும் தனித்தனியாக சொல்கிறேன். பொதுவாக இந்த சனீஸ்வரரோட வழிபாடு உங்கள் ராசிக்கு சனீஸ்வரனுடைய சனிக்கிழமை சனிக்கிழமை வீட்டு அருகில் இருக்கக்கூடிய, உங்கள் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சனீஸ்வரரை தொடர்ச்சியாக சனிக்கிழமை தோறும் போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரருக்கு ஒரு எள்ளெண்ணெய் விளக்கு, நல்லது நல்லெண்ணெய்னு சொல்லுவாங்கல்ல, எள் தீபம். ஸோ நல்லெண்ணெய் சீசேம் ஆயில் விளக்கு போட்டு உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை செய்து வாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு, பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த கோயிலுக்கு இந்த ஆண்டு போயிட்டு வந்தால் திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரும், யாருக்கெல்லாம் வந்து இந்த விடுபட்ட வராக்கடன்லாம் வசூலாகும்னு சொல்கிறத தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சில கோயில்கள் இருக்குது. அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட டெலிகிராமோட லிங்க் இருக்குது, balaji haasan கம்யூனியன்னு சொல்லி. ஸோ அந்த லிங்க் இருக்குது டிஸ்கிரிப்ஷனில், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் இந்த 12 ராசிகளும் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கோயில் எந்தெந்த ராசிக்கு நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த கோயிலுக்கு போகணுன்றதை நான் அந்த கோயிலோட லொக்கேஷனோட என்ன நட்சத்திரத்துக்கு போகணுன்றதை டீட்டெயில்டாக போடுறேன். ஸோ இதுவரை உங்களுக்கு ஏதாவது விளக்கங்கள் இருக்குது, சந்தேகங்கள் இருந்தால் நான் பேசினவற்றில் கமெண்ட் போடுங்க. என்னை தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொள்ளணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னுடைய Facebook ID, Instagram ID, Twitter ID இருக்குது. அதில் நிறைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், கட்டுரைகள்லாம் வெளியிடுறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஐடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இது
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.